மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், ரத்த சுத்தி, இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜாயிண்ட்டில் ஒரு மஜ்ஜை வந்து கொல கொலப்பு இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஆயில் இருக்கும் இல்லையா, இது உருவாக்குறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய் ரெடி பண்ணும் சூப்பராக. என்ன காய்? கையில் உள்ள ஜாயிண்ட் பெயின், நாடி நரம்புகளில் இருக்கக்கூடிய நரம்பு சுருட்டல், ஜாயிண்ட் போன் ஜெல்லி, இது எல்லாத்தையும் வலுப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு காய். ஸோ இதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய ஜாயிண்ட் பெயின், எப்பேற்பட்ட ஜாயிண்ட் பெயினையும் சரி செய்யும். செர்விக்கல் L4 L5 வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கழுத்துலேருந்து ஆரம்பிக்கும். அதை நீங்கள் திருப்பினீங்கன்னா கடக் கடக்குன்னு சவுண்ட் வரும், இதெல்லாம் குறைஞ்சிரும். இது மிகவும் அற்புதமான ஒரு வைத்திய முறை. சவ் சவ் ஜாயிண்ட் பெயினை அறவே எடுத்துரும் சுத்தமாக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின், இரத்த சுத்தி, இந்த மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாரி எலும்புகளில் உள்ள மஜ்ஜை, இதுக்கெல்லாம் ஒரு போஷாக்கு தேவை, ஒரு முக்கியமான ஒரு புரோட்டீன் தேவை. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப மனிதனுக்கு தேவையானது. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே எலும்பு உறுதி இல்லை, தசை உறுதி இல்லை, ரத்தம் சுத்தம் இல்லை. ஸோ இது பார்த்திங்கனாக்கா அற்புதமான ஒரு காயோட ஜூஸ் மட்டும் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். காய்கறிக்கு போடுவோம், எல்லா காயும் வாங்குவோம், ஒரு காய் அப்படின்னு இருக்கும், தண்ணி காய். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை சூப்பராக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாயிண்ட். இந்த ஜாயிண்ட்டில் ஒரு மஜ்ஜை வந்து கொல கொலப்பு இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஆயில் இருக்கும் இல்லையா, இது உருவாக்குறது பார்த்திங்கனாக்கா இந்த காய் ரெடி பண்ணும் சூப்பராக. என்ன காய்? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சவ் சவ். இந்த சவ் சவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து ஐயோ அது நொசக்கு நொசக்குன்ட்டு சாப்பிட மாட்டேன் அப்படி கிடையாது. அது எப்படி சாப்பிடுன்ற முறையை சொல்கிறேன். கண் பார்வை நல்லாயிருக்கும், முடி நல்லா வளர்ச்சி இருக்கும், அதேமாதிரி ஸ்கின் க்ளோ இருக்கும், அதேமாரி தசை நார்களை சூப்பராக வலுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த சவ் சவ் காய்க்கு உண்டு. சவ் சவ் காயை எடுத்துக்கோங்க, ஒரு காயை எடுத்துக்கோங்க போதும். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சும்மா ஒரு 100-200 மில்லி வாட்டரில் பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ண பிறகு அப்படியே மிக்சியில் போட்டு அடித்து அதை அப்படியே ஒரு டம்ளர் அந்த தண்ணியோடையே, அந்த ஏற்கனவே நீங்கள் பாயில் பண்ண அந்த தண்ணி ப்ளஸ் அந்த நீங்கள் மிக்சியில் கொல கொலப்பாயிடுச்சு இல்லையா, போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும். அவ்வளோதான், சிம்பிளாக. லைட்டாக இந்து உப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவைன்னா எடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது குடிக்கிறதுக்கு பசங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சுகர் பேஷண்ட் தேவையில்லை. இப்படி இந்த சவுச்சவை வேக வைத்து ஜூஸ் அடித்து நம்ம ஏற்கனவே வேக வச்ச தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் குடிச்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு எனர்ஜியை நீங்கள் ஃபீல் பண்ணலாம் மொதல் நாள் குடிக்கும் போதே. இது அப்படியே காலையில் காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிட்டு வந்தோம்னா உங்களுடைய ஜாயிண்ட் பெயின் காணாமல் போகும். முட்டு வலி, பெரியவங்களுக்குலாம் இருக்கக்கூடிய முட்டு வலி, கையில் உள்ள ஜாயிண்ட் பெயின், நாடி நரம்புகளில் இருக்கக்கூடிய நரம்பு சுருட்டல், அப்படியே பார்த்திங்கன்னா நரம்பு டைட்டாகவே இருக்கும், உங்களால் கால் மடக்க முடியாது. சில பேர்லாம் அழகாக குனிஞ்சு எழுந்திரிப்பாங்க, ஐயோ என்னால் முடியல அப்படிம்பாங்க.
ஸோ இந்த மாதிரியான நரம்புக்கு வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் ஒரு லூப்ரிகன்ட் கொடுத்து, ஒரு ஃப்ரீனஸ் கொடுத்து, உங்களோட நடையிலையும் டிஃப்ரென்ஸ் கொடுத்து, உங்கள் மூட்டியில் இருக்கக்கூடிய அவ்வளோ ஒரு மஜ்ஜையை உருவாக்கி கொடுக்கக்கூடியது. வாதம், பித்தம், கபம் உள்ளே பார்த்திங்கன்னா பித்த நீர் இருக்கும், இல்லைன்னா வாத நீர் இருக்கும். எதை இருந்தாலும் அதை சூப்பராக்கி தரக்கூடிய அற்புதமான ஜூஸ் தான் இந்த ஜூஸ். சவு சவு காய் வந்து அவ்வளோ அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. ஜாயிண்ட், போன், ஜெல்லி இதை எல்லாத்தையும் வலுப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு காய். அந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இதை கூட்டாக செய்வாங்க, குழம்புல போடுவாங்க. அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு, ஏன்னா அது நொறுக்கு நொறுக்குன்னு இருக்குது. பசங்களுக்கு எஜுகேட் பண்ணணும். நீ நல்லா விளையாடணுமா, நல்லா வேகமாக நடக்கணுமா, நீ வருங்காலத்தில் உனக்கு ஆணி மாதிரி இரும்பு மாதிரி உன்னுடைய எலும்பு இருக்கணுமா, இதுக்கெல்லாம் காரணம் இந்த இது சாப்பிடணும்னு சொல்லி எஜுகேட் பண்ணுங்கள். கொஞ்சம் சாப்பிட பழகிட்டாங்கனாக்கா சூப்பராக இருக்கும். அதாவது சமைச்சு வச்சதில் குழந்தைங்களாம், பெரியவங்களாம் எடுத்துக்கினாக்கா அதுமாரி நம்ம ஒரு காயை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஜூஸ் ஆக்கிடுங்க. அதாவது வேக வச்சு ஜூஸ் ஆக்கி நீங்கள் அப்படியே எடுத்து குடித்தாலே போதுமான விஷயம். நீங்கள் அந்த தண்ணி வேக வச்ச தண்ணியிலே நீங்கள் அழகாக நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த வேக வச்சதில் வந்து எனக்கு அது விருப்பம் இல்லை, மேலே ஏதாவது அழுக்கு இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மல் ஹாட் வாட்டர்லேயே நீங்கள் கூட மிக்சியில் ஒரு டம்ளர் மிக்சியில் தண்ணி போட்டு இந்த வேக வச்ச காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே ஜூஸ் அடிச்சிங்கன்னா அப்படியே அழகாக தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் குடிக்கிற பதார்த்தத்தில் நீங்கள் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய ஜாயிண்ட் பெயின், எப்பேற்பட்ட ஜாயிண்ட் பெயினையும் சரி செய்யும். அதேமாதிரி கழுத்தில் பார்த்தீங்கன்னாக்கா L4 L5 cervical L4 L5 வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கழுத்துலேருந்து ஆரம்பிக்கும். அதை நீங்கள் திருப்பினீங்கன்னா கடக் கடக்குன்னு சவுண்ட் வரும். இதெல்லாம் குறைஞ்சிரும் இதை எடுக்கும் பொழுது. அதேமாரி உங்களுக்கு தண்டு வடத்துக்கு கொடுக்கும் பாருங்கள் ஒரு அற்புதமான ஒரு ஸ்ட்ரென்த்து. அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் சவு சவு காயை வந்து மிஸ் பண்ணாதீங்க. வாரத்தில் 2 வேளையாவது நீங்கள் தயவுசெய்து எடுங்க. டெய்லி கூட எடுக்கலாம், ஒன்றும் கிடையாது. அது தண்ணி காய் தான் உங்களை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ ஒரு மனிதனுக்கு சூப்பராக அவங்களுடைய சைகை, அதேமாரி பார்த்திங்கன்னா செய்கை, நடக்கிற கை வீசி எல்லாம் நடக்கணும். யாரெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நடக்கிறாங்க எல்லாம் நோட் பண்ணிங்கனாக்கா அவங்க பார்த்திங்கன்னா ஆஃப் மோடில் தான் கை வீசுறது நடக்கிறது எல்லாமே இருக்கும். காரணம் அதோடைய எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கோ அது பிடிச்சிரும். அது கை தூக்க முடியல, வலிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அத்தனை பேருக்குமே இந்த கை ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கிறவங்க கூட தாராளமாக இதை எடுக்கலாம். எடுக்க எடுக்க மஜ்ஜை, மசில்ஸ், அதில் இருக்கக்கூடிய கிராம்ப், உங்களுக்கு வந்து ஃப்ரோஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய மசில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். இது மிகவும் அற்புதமான ஒரு வைத்திய முறை. இது அழகாக உணவு முறையாக கொண்டு போங்க, மருந்தாக பார்க்காதீங்க. உணவாக அப்படி இப்போ உங்களுக்கு வந்து பவுலில் செஞ்சு கொடுங்க. சவு சவு எந்த அளவுக்கு நம்ம உணவில் எடுக்கிறோமோ உங்களுடைய அசைவுகள்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், உங்களுடைய மூமெண்ட் நல்லாயிருக்கும். ஸோ the best juice காலையில் நம்ம எடுத்துக்கலாம். இதை ரெகுலராக எவ்வளோ நாள் எடுக்கலாம்? 48 நாள் எடுக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டு பொறுமையாக எடுக்கலாம். அது மற்ற நேரத்தில் நீங்கள் என்ன கூட்டாக காயை அப்படி சாப்பிட்டு பாருங்கள். சவு சவு மிக பெரிய அற்புதமான ஒரு மூலிகை உணவு. இந்த காயை மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருக்குமே இன்றைக்கி பிரச்சனை இருக்குது. குனிங்கிற நிமிறது எல்லாமே கடக் கடக் சவுண்ட்லேருந்து எல்லாமே L4 C1 L4 L5 C1 C2, கழுத்தில் இருக்கக்கூடிய சர்விக்கல் ப்ராப்ளம், உங்களுக்கு அந்த கிரிட்டினஸ் வர்றது எல்லாமே இன்றைக்கி வந்து பிரச்சனை பார்க்குறது, நம்ம மொபைல் குனிஞ்சு பார்க்குறது, நைட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்குறது, இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நம்மளுடைய அந்த காலத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. களி உருண்டெல்லாம் சாப்பிட்டாங்க, உளுந்தங்களி சாப்பிட்டாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு போஷாக்கும் இல்லை. அட்லீஸ்ட் இந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துட்டோம்னா வருங்காலத்தில் இருக்கக்கூடிய போன் உடையிறது, புரிஞ்சு கொட்டுறது, உள்ள ஜெல்லி வந்து வீக் ஆகிறது, வத்தி போகிறது எதுவுமே இருக்காது. ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாம் இந்த காய். ஸோ அப்போ நான் காய்களில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நான் சவ் சவ் பற்றி சொல்லியிருக்கேன். இந்த சவ் சவ் ஜாயிண்ட் பெயினை அறவே எடுத்துரும் சுத்தமாக. அழகாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆத்ரட்டிஸ் உள்ளவங்களாம் அந்த சவ் சவ் எடுத்து பாருங்கள், அவங்களோட பெயின் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். இப்படி சவ் சவ் சாப்பிட்டு நம்ம உணவு முறையில் சொன்னாலும் நம்மளுடைய அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான், எல்லோரும் மறந்துடாதீங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கக்கூடிய ஜாயிண்ட் பெயின் பேசும் பொழுது உங்களோட ஜாயிண்ட் பெயினில் இருக்கக்கூடிய அந்த லூப்ரிகண்ட் அழகாக கொடுக்கறது, L4 L5 பிரச்சனை சரி பண்ணுறதுலாம் இந்த எக்ஸசைஸ். இந்த நடு விரலை மட்டும் நல்லா அழுத்தி இப்படி பிடிங்க. இதில் வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷமாவது பிடிங்க. ஏன்னா இது பல பேருக்கு பல தீர்வு கொடுத்துருக்கு. அதனால தான் நான் இது வந்து ரிப்பீட்டடாக நான் எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லோரும் மொபைல் பார்த்து தன்னுடைய கழுத்தை சரி பண்ணவில்லை, சீர்கெட்டு வச்சுருக்காங்க. சீர் செய்ய வேணும்னா இதுதான். தலையிலேருந்து உங்களுக்கு வந்து கால் வரைக்கும் இருக்கும் எல்லாமே அழகாக அப்படி வளைச்சி பிடிச்சி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பர். 2 இல்லை ஒரு 3 to 4 minutes இந்த பாருங்கள், நெட்டி விழும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி அழகாக பிடிச்சாலே போதுமான விஷயம் தான். ஒரு 2 மினிட்ஸ் பிடிச்சிட்டு பாருங்கள், ஃப்ரீயாக கழுத்தை அப்படி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணோம்னா நம்ம வருங்காலத்தில் ரொம்ப முடங்கிடாமல் நம்ம முடக்கி வைக்கக்கூடிய இந்த ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி முடக்குவாதங்கள்லாம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஃபுட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ், கொஞ்சம் கொஞ்சம் மூவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு வந்தோம்னா வாழ்க்கையில் எந்த பெயின், அதாவது பெயின் மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி பெயினால் எத்தனை பேர் அவசியப்படுறாங்க. அதனால் வருங்காலத்தில் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு இப்போவே உங்களுடைய பாடியையும் போன் கிராவிட்டிஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். நம்ம வாழ்கிறதுக்கு வீட்டுக்கு நம்ம இப்போ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் உடலில் நம்ம உயிர் வாழ்கிற கூடும் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கூடுக்கு எப்படி நம்ம வீடுக்கு கம்பி வச்சு கட்டுறோமோ அதுமாதிரி எலும்புக்கு உறுதி அவசியம். அதுக்கு இந்த சவு சவு சூப்பரான ஒரு அற்புதமான ஜூஸ். செய்து நல்லா பாருங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.